ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to LALITH'S TALKS. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சிந்துபாத்தின் மூன்றாவது கடல் பயணம். நான் போடுற கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். கப்பல் புறப்பட்டு பல கடல்களையும் நகரங்களையும் கடந்து சென்று கொண்டிருந்தது. ஒவ்வொரு துறைமுகத்திலையும் சிந்துபாத் மட்டும் இன்றி மற்ற வர்த்தகர்களும் தங்களது சரக்குகளை விற்றும் புதிய சரக்குகள் பலவற்றை வாங்கியும் தங்களது பயணத்தையும் வியாபாரத்தையும் வெற்றிகரமா தொடர்ந்து கொண்டிருந்தாங்க. இப்படியா அந்த வணிக கப்பல் போய் கொண்டிருந்த நிலையில பல நாட்கள் எந்த தீவுகளையும் காணாமல் கடலில் சென்று கொண்டிருப்பதை உணர்ந்தான் கப்பல் தலைவன். அதனை உணர்ந்த மாத்திரத்தில் பதற்றம் அடைந்தான். அப்போதுதான் கப்பல் தவறான திசையில பயணித்துக் கொண்டிருப்பதையே அவன் அறிந்தான். தன்னுடன் வந்த மாலுமிகளிடம் விஷயத்தை சொல்லி இந்த தவறு எப்படி நடந்தது என்று ஆலோசித்தான். அப்போது மாலுமிகள் ஒருவன், தலைவா, தெரிந்தோ தெரியாமலோ தவறு நேர்ந்துவிட்டது. கப்பல் தனது இலக்கை மாறி பயணித்துக் கொண்டிருப்பதை வணிகர்கள் அறிந்தால் பதற்றம் அடைவார்கள். அதனால் நமது வேலையும் கெடலாம். அதனால் இது வணிகர்களுக்கு தெரியக்கூடாது. அவர்களிடம் நாம் ஏதேனும் சொல்லி சமாளிக்க வேண்டும். அத்தோடு இதே திசையில் நாம் இன்னும் சில தூரங்களுக்கு சென்று பார்ப்போம். நிச்சயம் நமக்கு ஏதேனும் ஒரு வழி பிறக்கும் என்றான். கப்பல் தலைவனும் அதுதான் சரி என்று முடிவு செய்து அமைதி காத்தான். கப்பல் பயணமும் தொடர்ந்து கொண்டிருந்தது. நாளுக்கு நாள் கப்பலில் இருந்த உணவு பண்டங்கள் குறைந்து வருவதை வணிகர்கள் கப்பல் தலைவனிடம் சொல்ல, இதோ அங்கு ஒரு நிலப்பகுதி தென்படுகிறது, கவலை வேண்டாம், அதோ சீக்கிரத்தில் அங்கு ஒரு தீவை நெருங்கி விடுவோம் என்றெல்லாம் தினம் தினம் எதையேனும் கூறி சமாளித்து வந்தான் கப்பல் தலைவன். இருந்தாலும் அவன் மனதிலும் ஒருவித பயம் இருந்தது. அது உண்மைதான். இந்த நிலையில ஒரு நாள் தூரத்துல ஒரு தீவு தெரிவதை கண்ட மாலுமிகள் சந்தோஷமா ஓடி சென்று கப்பல் தலைவனிடம் அது பற்றி கூறினாங்க. அதை கேட்ட கப்பல் தலைவன் விரைந்து அந்த தீவை நோக்கி கப்பலை செலுத்துமாறு ஆணை பிறப்பித்தான். கப்பலும் அந்த தீவை நோக்கி விரைந்து செலுத்தப்பட்டது. பிறகு தீவை நெருங்கியதும் நங்கூரம் பாய்ச்சப்பட்டது. கப்பல்ல இருந்து அனைவரும் இறங்க பலகைகள் விரிக்கப்பட்டது. எனினும் சிந்துபாத் உட்பட சில வணிகர்கள் மட்டும் கப்பல்லையே இருக்க பல வணிகர்கள் தங்கள் கொண்டு வந்த சரக்குகளுடன் இறங்கினாங்க. ஆனா உண்மையில அந்த வணிகர்கள் எதிர்பார்த்தபடி அந்த தீவில் மக்கள் நடமாட்டமே இல்லை. இருந்தும் எங்கேயாவது மக்கள் இருக்கலாம் என்ற நம்பிக்கையில் அந்த தீவுக்குள் தனித்தனி குழுக்களாக பிரிந்தபடி நடந்து சென்றன. அப்போது ஒரு குழுவினர் பெரிய வெள்ளை நிற மண்டபத்தின் பக்கம் சென்றனர். அது தூரத்திலிருந்து பார்க்கும்போது பளிங்கு மண்டபம் போலதான் தெரிஞ்சது. ஆனா அருகில் செல்ல செல்ல வெள்ளை பாறை போல தோற்றமளித்தது. ஆனால் அது பாறையும் அல்ல. அதனால் அது என்ன என்பதை அறிய விரும்பிய வணிகர்கள் சிலர் அருகில் இருந்த சில பெரிய கற்களை எடுத்து அந்த வெள்ளை பளிங்கு கல்லின் மீது வீசினார்கள். ஆனால் அது அவர்கள் நினைத்தது போல பளிங்கு கல் எல்லாம் இல்லை. அது ஒரு ராட்சச பறவையின் முட்டை. வணிகர்கள் கல் கொண்டு அடித்ததால் அந்த முட்டை சிதைந்து அதில் இருந்த தண்ணீர் வெளியே ஓடியது. சிந்துபாத் கப்பலில் இருந்ததால் இந்த விஷயம் அவனுக்கு முதலில் தெரியவில்லை. பின்னர் தான் தெரிந்து கத்த ஆரம்பித்தான். சிந்துபாத்துக்கு ஏற்கனவே அந்த பறவையை பற்றிய அனுபவம் உள்ளது. சிந்துபாத்தின் முதல் கடற்பயணத்திலேயே இந்த பறவையுடனான சிந்துபாத்தின் அனுபவத்தை நம்ம பார்த்திருக்கோம். அதனால அவனுக்கு தெரியும் இனி அந்த ராட்சச பறவை யாரையும் உயிரோட விடாது அப்படின்னு.
சிந்துபாத் அந்த பறவையை பற்றி அனைவரிடமும் எச்சரிப்பதற்கு முன்னாடியே பிரம்மாண்ட பறவை தனது ஜோடியோட அந்த இடத்துக்கே வந்துவிட்டது. அதன் இறகுகள் சூரியனின் ஒளிக்கதிர்களையே மறைக்கும் அளவிற்கு மிக பிரம்மாண்டமாக இருந்துச்சு. முட்டை உடைந்ததை கண்ட அந்த பறவை பெரிய அளவில் இரைந்து கத்தியது. அதனை கண்ட அதன் துணையான ஆண் பறவையும் மிகவும் துயர் கொண்டு வருந்தி கத்தியது. அந்த இரண்டு பறவைகளும் கப்பலில் வந்த புதியவர்கள்தான் முட்டைக்கு சேதத்தை விளைவித்திருக்க வேண்டும் என்பதை மிக துல்லியமாக அனுமானித்துக் கொண்டன. உடனே அந்த கப்பலை நோக்கி பறந்து வந்தன. அதனை கண்ட கப்பல் தலைவன் உடனே அபாய சங்கை ஒலிக்கச் செய்தான். தீவிலிருந்த வணிக குழுக்கள் அந்த அபாய ஒலியை கேட்டு தங்களது கப்பலை நோக்கி அதிவேகமாக விரைந்தனர். கப்பல் தலைவன் மிகவும் சிரமப்பட்டு பாதியளவு வணிகர்களை கப்பலில் ஏற்றிவிட்டான். எனினும் அந்த தீவில் மனிதர்களை உண்ணும் தாவரங்களும் இருந்ததால் பலர் அந்த தாவரங்களிடம் சிக்கி இறந்தனர். அப்போதுதான் வணிகர்கள் அனைவருக்குமே அந்த தீவை பற்றிய பயங்கரங்கள் தெரிய வந்தன. இந்நிலையில் அந்த பிரம்மாண்ட பறவை சிந்துபாத்தும் மற்ற வணிகர்களும் இருந்த அந்த கப்பலை தனது துணையுடன் ஆக்ரோஷமாக முற்றுகையிட்டது. மேலும் கப்பலில் இருந்த அனைவரையும் தனது தூண் போன்ற கூர்மையான அலகால் கொத்தி கொன்றது. இன்னும் சிலரை உண்டே கழித்தது. இதனை கண்ட கப்பல் தலைவன் சற்றே சமாளித்து விரைந்து கப்பலை செலுத்த தொடங்கினான். கப்பல் அதுவரையில் வரலாறு காணாத வேகத்தில் செல்ல துவங்கியது. எனினும் அந்த ராட்சச பறவைகள் விடாமல் அந்த கப்பலை வெகு தொலைவு தூரம் வரையில் துரத்தி கொண்டு சென்றன. கப்பலும் நடுக்கடலை கடந்து கொண்டு இருந்தது. கிட்டத்தட்ட பல மணி நேரம் தங்களது கப்பலை மெதுவாக இயக்கிய மாலுமிகள் அனைவரும் சோர்ந்து போயினர். ஒரு கட்டத்தில் கப்பலின் வேகம் குறைந்ததால் அந்த கப்பலை ராட்சச பறவைகள் மிக எளிதாக துரத்த தாக்கின. அது மட்டுமல்லாமல் அந்த கப்பலில் இருந்து சில மைல் தூரத்தில் காணப்பட்ட இன்னொரு தீவிலிருந்து பெரிய பெரிய பாறைகளை தத்தமது கால் விரல்களால் பற்றி பிடித்த வண்ணம் வந்து கப்பலின் மீது போட்டனர். இதனால் கப்பலின் பல பாகங்கள் சிதிலமடைந்தன. மேலும் அந்த பாறைகள் சில தவறி கடலில் விழுந்தபடியும் பெரிய பெரிய அலைகளை தோற்றுவித்தன. இதனால் அந்த கப்பலை கட்டுப்படுத்த இயலாமல் மாலுமிகள் திணறினார்கள். ஒரு கட்டத்தில் கப்பலில் சிதிலங்கள் மேலும் அதிகமாக அதன் உள்ளே கடல் நீர் புகுந்தது. அதை கண்ட பறவைகள் உற்சாகம் அடைந்து அந்த கப்பலை சீக்கிரத்தில் மூழ்கடித்து அனைவரும் கொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் மேலும் மேலும் மலைகளில் இருந்து பாறைகளை கொண்டு வந்து தனது கால் நகங்கள் மூலம் ஏற்கனவே மூழ்கி கொண்டிருக்கும் அந்த கப்பல் மீது கோபத்துடன் வீசின. இதனால் கப்பல் முழுவதுமாக மூழ்கி அதில் இருந்த அனைவரும் தத்தளிக்க துவங்கினர். சிந்துபாத் உட்பட இன்னும் சிலர் கப்பலில் இருந்து உடைந்து கடலில் மிதக்க உதிரி பாகங்களை பிடித்த வண்ணம் தங்களால் இயன்ற வரையில் நீச்சல் அடித்து ஒரு தீவின் கரையை அடைந்தனர். அந்த தீவின் ஏராளமான மரங்கள் வரிசை வரிசையாக நிற்க கண்டனர். அந்த மரங்களில் சுவையான பழங்கள் பழுத்து கேட்பாரின்றி குளிர்ந்து கிடந்தன. சிந்துபாத் உட்பட அவனுடன் வந்த அனைவரது வயிற்று பசியையும் தீர்த்த அந்த பழங்கள் போதுமானதாக இருந்தன. அந்த தீவில் சுவையான நன்னீர் ஊற்றுகளும் காணப்பட்டது. அந்த ஊற்றுகளில் உள்ள நீரை பயன்படுத்தி அனைவரும் தாகம் தீர்த்தனர். இந்த நிலையில் மாலை பொழுது மெல்ல அகன்று இருள் அந்த தீவை கவ்வி கொண்டிருந்தது. சிறிது நேரம் சிந்துபாத்துடன் அந்த தீவுக்குள் நடந்த வணிகர்கள் அனைவருமே ஒருவித பய உணர்வில்தான் இருந்தார்கள். காரணம், அந்த தீவில் எந்த வகையான ஆபத்து இருக்குமோ என்று அவர்கள் சிந்தனை செய்ததுதான் அது. எனினும் வெகு தூரம் நடந்து வந்த களைப்பினால் சிந்துபாத்தும் அவன் உடன் வந்தோரும் சற்று நேரம் கண் அயர அங்கு ஒரு பாதுகாப்பான இடத்தை தேடி இறுதியில் கண்டு அடைந்தனர்.
அனைவரும் அந்த இடத்தில் உறங்க தொடங்கினார்கள். சிந்துபாத்தும் அந்த இடத்தில் நன்கு உறங்கி ஓய்வெடுத்தான். இரவு மெல்ல கழிந்தது. விடியும் நேரமும் வந்தது. அந்த தீவில் இருந்த கொடிய சர்ப்பங்களை, அதாவது பாம்புகளை கண்டு சில வணிகர்கள் அலறி கத்தினர். பயந்து போன வணிகர்கள் விஷயத்தை அறியாமல் ஆங்காங்கே சிதறி ஓடினர். சிந்துபாத்தும் அப்போது கண் விழித்து ஏதோ பெரிய ஆபத்து வந்துவிட்டது என்று எண்ணி ஓடத் துவங்கினான். அவ்வாறு கிணற்றின் அருகே வந்து நின்றான். அந்த கிணற்றை ஒட்டி ஒரு வாய்க்காலும் காணப்பட்டது. அந்த கிணற்றின் கரையில் ஒரு முதியவர் அமர்ந்து இருந்தார். அவர் பனைமட்டை நாரிலான உடையை அணிந்திருந்தார். அவரை பார்த்ததும் சிந்துபாத் அவருக்கு வணக்கம் தெரிவித்தார். அந்த முதியவரும் சிந்துபாத்த பதிலுக்கு வணங்கினாரு. அந்த முதியவரும் உடைந்த கப்பல்ல நம்மோட வந்த வணிகர்களுள்ள ஒருவரா இருப்பாரோ என்ற சந்தேகம் சிந்துபாத்துக்கு வந்துச்சு. சிந்துபாத் இவ்வாறு அந்த முதியவரை பற்றி சிந்தித்து கொண்டு இருந்த சமயத்துல அந்த முதியவர் சிந்துபாத்து கிட்ட எதையோ கூற எண்ணியவரா சைகை செஞ்சாரு. ஆனா அவர் வாய் திறந்து எதுவுமே பேசவே இல்லை. அந்த முதியவரை ஒரு துறவின்னு எண்ணிக்கொண்ட சிந்துபாத், துறவியவர்களே, எதற்காக தாங்கள் இங்கு அமர்ந்துள்ளீர்கள் என்று கேட்டதும் அதற்கு அந்த துறவி சிந்துபாத்து கிட்ட மறுமொழியா, என்ன உனது தோல்ல தூக்கிட்டு வாய்க்காலின் அக்கறைக்கு போ என்று அதிகார குரலில் ஆணை பிறப்பித்தாரு. அவரை ஒரு துறவி என்ற விதத்துல மதித்து போற்றிய சிந்துபாத், இவருக்கு எழுந்து நடமாட முடியாது போல, ஒருவேளை நம்ம உதவுனா கடவுளோட கருணை நமக்கு நிச்சயமா கிடைக்கும் அப்படின்னு மனசுல எண்ணிக்கிட்டே அவனை தூக்கிக்கிட்டு போனான். பல தொலைவு நடந்து அந்த முதியவர் சொன்ன இடத்திற்கு அவரை சரியா அழைச்சிக்கிட்டு சென்ற சிந்துபாத், ஐயா பெரியவரே, இங்க தானே இறங்கணும் அப்படின்னு கேட்டான். ஆனா அதற்கு அந்த முதியவர் எந்த ஒரு பதிலும் கூறாம அமைதியா சிந்துபாத்தின் முதுகுல ஒய்யாரமா அமர்ந்து இருந்தாரு. சிந்துபாத்து இறங்குறதுக்கு கேட்டும் அந்த முதியவர் இறங்க மறுத்தாரு. இவரிடம் இரக்கமே காட்டியிருக்கவே கூடாது என்று மனதினில் எண்ணிய சிந்துபாத்திற்கு இன்னொரு அதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. அந்த வயோதிகன் தன்னுடைய முரட்டு கரங்களால சிந்துபாத்தின் கழுத்தை இறுக்க ஆரம்பித்தாரு. இனியும் இந்த கிழவனிடம் நாம் இரக்கம் காட்டவே கூடாது என்று எண்ணிய சிந்துபாத் அந்த கிழவனை கீழே தள்ளிவிட்டு தப்பி ஓட முயற்சித்தான். ஆனால் சிந்துபாத் எவ்வளவு முயன்றும் கூட அது அவனால முடியல. அதோட அந்த கிழவன் தனது குதிகால கொண்டு சிந்துபாத்தை முரட்டுத்தனமா தாக்க ஆரம்பிச்சான். அந்த தாக்குதல்ல சிந்துபாத்து சற்றே நிலைகுலைந்து போனான். பிறகு வேறு வழியின்றி அந்த கிழவன் சொல்றதை எல்லாமே கேட்க ஒப்புக்கொண்டான். அந்த கிழவன் சிந்துபாத்தை பழங்கள் பழுத்து குலுங்கும் மரங்களின் பக்கம் எல்லாம் தூக்கி கொண்டு போக செய்தான். ஒருவேளை சிந்துபாத் அந்த கிழவன் சொல்வதற்கு மறுப்பு தெரிவித்தால் குதிகால்களால் மீண்டும் மீண்டும் சிந்துபாத்தை பலமாக உதைக்க தொடங்கி விடுவான். இப்படியே அன்றைய தினம் போய்கொண்டிருந்தது. சிந்துபாத்தின் முதுகை விட்டு அந்த கிழட்டு பிசாசு இறங்குவதாக தெரியல. பலத்தை விட புத்தியை பிரயோகிக்க சித்தம் கொண்ட சிந்துபாத் அந்த காட்டில் ஆங்காங்கே விளைந்து இருந்த போதை மூலிகைகளை அடையாளம் கண்டு அதனை எடுத்து வைத்துக் கொண்டான். அதனை பார்த்த கிழவன் அதனை ஏதோ உண்ணும் பொருள் என்று நினைத்து தனக்கும் தருமாறு சிந்துபாத்திடம் கேட்டான். ஆடு தானாக தலையை வெட்ட கொடுக்கிறதே என்று மனதிற்குள் கூறி சந்தோஷமடைந்த சிந்துபாத் மிக பணிவுடன் அந்த போதை மூலிகைகளை அந்த கிழட்டு பிசாசிடம் கொடுத்தான். அதனை உண்ட அந்த கிழவன் அந்த சுவையை விரும்பி மேலும் மேலும் சிந்துபாத்திடம் அதனை கேட்டுக்கொண்டே இருக்க சிந்துபாத்தும் மறுக்காமல் அந்த போதை மூலிகைகளை மேலும் மேலும் கண்டறிந்து பறித்து கொடுத்து கொண்டே இருந்தான். ஒரு கட்டத்தில் போதை தலைக்கு ஏறிய அந்த கிழவன் செயலற்று மழங்கி சிந்துபாத்தின் தோளில் சாய்ந்தான்.
அந்த சமயத்திற்காக தான் சிந்துபாத்தும் காத்து கொண்டிருந்தான். தனது தோளில் மயங்கிய நிலையில் இருந்த அந்த கிழவனை தரையில் இறக்கிய சிந்துபாத், இவன் போன்ற ஒருவனை உயிருடன் விட்டால்தான் பாவம், கொன்றால் அது பாவம் இல்லை என்ற முடிவுக்கு வந்தவனாய் அருகில் இருந்த ஒரு மிகப்பெரிய பாறையை எடுத்து அந்த கிழவனின் தலையில் ஒரே போடாக போட்டான். அந்த இடத்திலேயே அந்த கிழவன் துடிதுடித்து இறந்தான். பிறகு சிந்துபாத் தனது கால் போன போக்கில் எங்கெங்கேயோ தன்னுடன் வந்தவர்களை தேடி சென்றான். ஆனால் யாரையும் காணாமல் வருந்தினான். இறுதியில் தீவின் மறுபுறத்தை அடைந்த சிந்துபாத் அங்கு ஒரு பிரம்மாண்டமான கப்பல் நிற்பதையும் அதிலிருந்து சிறு சிறு படகுகளில் சிலர் அந்த தீவை நோக்கி வந்து கொண்டிருப்பதையும் கண்டான். அவ்விடம் நோக்கி விரைந்தான். படகில் வந்தவர்களிடம் தனது இக்கட்டான நிலையை எடுத்து கூறி உதவி கேட்டு நின்றான். படகில் வந்த அனைவருமே அந்த தீவில் காணப்படும் அரிய வகை வாசனை திரவியங்களையும் எங்கும் காண கிடைக்காத மூலிகைகளையும் எடுத்து வந்ததை அறிந்து அவர்களது வேலை முடியும் வரையில் காத்திருந்து பிறகு அவர்களுடனேயே படகில் ஏறி தொலைவில் நின்று இருந்த அந்த பிரம்மாண்ட கப்பலை அடைந்தான். அந்த பிரம்மாண்ட கப்பலில் ஏறிய மாத்திரத்தில் கப்பல் தலைவன் சிந்துபாத்தை பற்றி விசாரித்த போது சிந்துபாத் தன்னை பற்றியும் அத்துடன் அந்த தீவில் நடந்த நிகழ்ச்சிகளை இறுதியில் முதியவர் ஒருவரிடம் சிக்கி தான் பட்ட துன்பத்தையும் எடுத்து கூறி வருந்தினான். சிந்துபாத் சொன்னதை கேட்ட கப்பல் தலைவன் மறுமொழியாக, சிந்துபாத், நீ வருத்தப்படாதே. உனது தோளில் ஏறி சவாரி செய்தவன் மிகவும் கொடியவன். அவனது பெயர் ஷேக் அலி பஹர். அவன் மிகவும் பொல்லாதவன். முதலில் நடக்க முடியாதபடி நடித்து தன்னை தோளில் சுமந்து செல்லுமாறு கூறுவான். நாம் அதற்கு இசைந்து அவனை தூக்கிச் சென்றால் பிறகு இறங்க மறுத்து தனக்கு முதுகில் ஏற இடம் கொடுத்தவனையே அடித்து கொன்று விடுவான். நான் கண்டதில் நீ ஒருவன்தான் அவனிடமிருந்து தப்பித்து வந்து உள்ளாய். சாமர்த்தியசாலிதான் நீ என்று பாராட்டினான். பிறகு சிந்துபாத்துக்கு உணவும் உடையும் அளிக்கப்பட்டது. அத்துடன் அந்த கப்பல் இறுதியில் ஒரு பட்டணத்தை அடைந்தது. அதற்கு மேல் கப்பல் செல்லாது என்று கூறிய கப்பல் தலைவன் சிந்துபாத்தை பத்திரமாக அந்த பட்டணத்தில் இறக்கிவிட்டான். பிறகு தனக்கு தெரிந்த ஒரு பெரியவரிடம் சிந்துபாத்தை அறிமுகம் செய்து வைத்தான். அந்த பெரியவருக்கு பிள்ளை இல்லாத காரணத்தால் சிந்துபாத்தை தனது மகனாகவே பார்த்தார். அவனிடம் அன்பாக பழகினார். அந்த பெரியவரின் பெயர் முகமது ரஃபி. அவர் மூலமாக தான் சிந்துபாத் அந்த பட்டணத்தில் வரலாற்றை அறிந்து கொண்டான். அது குரங்குகள் நிறைந்த ஒரு பட்டணமாகும். அடிக்கடி குரங்குகள் நகரத்தின் வீதிகளில் புகுந்து பயங்கரமாக அட்டகாசம் செய்யும். இருந்தாலும் அந்த பட்டணத்தில் உள்ள மக்கள் குரங்குகளை கொல்லாமல் கல் கொண்டு எறிந்தும் தப்பட்டைகளை முழங்கியும் வெடிபொருட்களை வெடிக்கச் செய்தும் விரட்டி அடிப்பார்கள். ஏனெனில் குரங்குகளை கொன்றால் இறந்த பிறகு நரகத்தில் தான் இடம் கிடைக்கும் என்று அப்பட்டணத்து மக்கள் வலுவாக நம்பினர். அந்த பட்டணம் பெரும்பாலும் காடுகள் நிறைந்த ஒரு பட்டணமாகும். அந்த ஊர் மக்களுக்கு வாழ்வாதாரமே அந்த காடுகள் தான். இப்படியாக அனைத்து விஷயங்களையும் முகமது ரஃபி சிந்துபாத்திடம் கூறி முடித்தார். பிறகு அன்றைய இரவு அந்த நல்ல மனம் கொண்ட பெரியவரின் இல்லத்திலேயே சிந்துபாத் படுத்து உறங்கினான். அடுத்த நாள் காலை பட்டணத்தில் இருந்த சிலர் காட்டுக்குள் தங்கள் தொழிலை பார்க்க சென்று கொண்டிருந்தனர். அவர்கள் பெரியவர் முகமது ரஃபி இல்லத்திற்கு வந்து நின்று அவரையும் உடன் அழைத்தனர். ஆனால் முகமது ரஃபி தனக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் சிந்துபாத்தை அன்றைய தினம் வனத்திற்கு அழைத்துச் செல்லுமாறு வேண்டினார். மேலும் சிந்துபாத்தை பற்றி அவர்களிடம் நல்ல விதமாக கூறி பத்திரமாக அவனை பார்த்துக் கொள்ளுமாறும் வேண்டினார்.
பிறகு சிந்துபாத் அந்த பெரியவரிடம் விடைபெற்று வனத்திற்கு செல்லும் சமயம் அந்த பெரியவர் சிந்துபாத்தை சற்றே நிற்கச் சொல்லி ஒரு பை நிறைய கூழாங்கற்களை கொடுத்து, இவை உங்களுக்கு பெரிதும் பயன்படும், அத்துடன் தக்க சமயத்தில் இவை உங்களுக்கு நல்ல வருமானத்தையும் கொண்டு வந்து தரும். இதன் மூலம் கிடைக்கும் வருமானத்தை கொண்டு உங்கள் ஊருக்கு தாங்கள் செல்லலாம் என்று கூறவும் பதில் ஏதும் பேசாமல் அவைகளை மிகுந்த மரியாதையுடன் பெற்றுக்கொண்டான் சிந்துபாத். பிறகு மீண்டும் அந்த பெரியவர் சிந்துபாத்திடம், உங்களுடன் வருபவர்கள் அனைவரும் என்ன செய்கிறார்களோ அதை போலவே நீங்களும் வனத்தில் செய்ய வேண்டும் என்று கூற அவர் கூறிய அனைத்தையும் சிந்துபாத் பவ்யமாக செவிமடுத்து அதன்படியே நடப்பதாக வாக்குறுதி அளித்துவிட்டு அந்த பட்டணத்து மக்களுடன் வனத்திற்கு சென்றான். சிந்துபாத்துடன் சென்ற பட்டணத்து நண்பர்கள் வனத்தில் இருந்த ஒரு வளமான பகுதியை அடைந்தார்கள். அங்கே பெரிய பெரிய மரங்கள் காணப்பட்டன. அவற்றின் கிளைகள் மென்மையாக படர்ந்து காணப்பட்டது. அப்படிப்பட்ட உயர்ந்த மரத்தை சிந்துபாத் அப்போதுதான் முதல் முறையாக பார்த்தான். அதில் யாராலும் அவ்வளவு சீக்கிரத்தில் ஏறிவிட முடியாது. அந்த மரத்தின் அடியில் தூங்கிக் கொண்டிருந்த மனித குரங்குகள் சிந்துபாத்தையும் அவருடைய நண்பர்களையும் கண்டதும் மரக்கிளைகளில் ஏறி அமர்ந்து கொண்டன. சிந்துபாத்தின் நண்பர்கள் வேண்டுமென்றே அந்த குரங்குகள் மீது தங்களிடமுள்ள கற்களை எடுத்து அடிக்க ஆரம்பித்தனர். குரங்குகள் அடிபடவும் அந்த மரங்களில் உள்ள பழங்களை பறித்து பதிலுக்கு வீசி எறிந்தன. அப்படி வீசப்பட்ட பழங்கள் யாவும் கொக்கோ விதைகளை கொண்டு இருந்தது. ஆம், அவை அனைத்தும் கொக்கோ பழங்கள் ஆகும். சிந்துபாத்தும் தனது கைகளில் இருந்த கூழாங்கற்களை எடுத்து அந்த குரங்குகள் மீது வீசினான். அவன் மீதும் அந்த குரங்குகள் கொக்கோ பழங்களை வீசின. தன்னுடன் வந்தவர்களைப் போலவே சிந்துபாத்தும் அந்த பழங்களை பொறுக்கிக் கொண்டான். அதன் பின்னர் சிந்துபாத் தனியே சென்று ஒரு பெரிய மரத்தை தேர்ந்தெடுத்துக் கொண்டான். அந்த குறிப்பிட்ட மரத்திலும் கூட நிறைய குரங்குகள் இருந்தன. அந்த குரங்குகளை குறிபார்த்து சிந்துபாத் தனது கையில் இருக்கும் கூழாங்கற்களை வீசி எறிந்தான். அதனை கண்ட அந்த குரங்குகளும் பழக்க தோஷத்தில் மரத்திலிருந்த கொக்கோ பழங்களை பதிலுக்கு வீசி எறிந்தன. சிந்துபாத் அவைகளை பத்திரமாக சேகரித்துக் கொண்டார். பிறகு வீடு திரும்பிய சிந்துபாத் தான் கண்டு எடுத்த அந்த விதைகளை தனக்கு அடைக்கலம் கொடுத்த பெரியவர் முகமது ரஃபி அவர்களிடம் கொண்டு வந்து கொடுத்தான். ஆனால் பெருந்தன்மையில் சிறந்து விளங்கிய அந்த பெரியவர் சிந்துபாத் கொண்டு வந்து கொடுத்த விதைகளில் ஒன்றை கூட வாங்கவில்லை. மாறாக அவற்றை சிந்துபாத்திடமே கொடுத்து விட்டார். அத்துடன் புன்னகை தவழ்ந்த முகத்துடன் சிந்துபாத்திடம், சிந்துபாத், இவைகள் யாவும் தங்களுடையவை. இவை அனைத்தையும் விற்று தாங்களே பணத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். மேலும் இந்த விதைகள் யாவும் அதிக அளவில் விலை போகக்கூடியவை. அதனால் இதை போலவே தினமும் தாங்கள் சென்று விதைகளை பொறுக்கிக் கொள்ளுங்கள். அதில் குறிப்பாக முதலில் மோசமானவற்றை தேர்ந்தெடுத்து அதனை விற்க முயலுங்கள். நல்ல விதைகளை சேர்த்து வைத்து நீங்கள் ஊர் போகும் சமயத்தில் உங்களுடன் கொண்டு செல்லுங்கள். அவை உங்களுக்கு நல்ல பணத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று அறிவுரை கூறினார். மனம் கொண்டவர் சொன்னது போலவே சிந்துபாத்தும் செயல்பட்டார். இவ்விதம் தனக்கு நல்வழி காட்டிய அந்த நல்ல மனம் படைத்தவருக்கு மீண்டும் நன்றி கூறியதோடு நாள்தோறும் சென்று விதைகளை சேகரித்தார் சிந்துபாத். உயர்தரமான விதைகள் உள்ள மரங்களை சிந்துபாத்திற்கு காட்டும்படியாக ஒருவர் மாறி ஒருவரிடம் அந்த நல்ல மனிதர் ஆணையிட்ட வண்ணம் இருந்தார். இவ்விதம் அந்த பெரியவர் கூறவும் நல்ல எண்ணம் கொண்ட மற்றவர்களும் சிந்துபாத்துக்கு உதவி செய்து வந்தார்கள். ஒரு கட்டத்தில் சிந்துபாத்திடம் அதிக அளவில் விதைகள் சேர்ந்துவிட்டன. அவை அனைத்துமே தரமானதாக இருந்தது.
இதனை நல்ல விலைக்கு விற்று காசு பார்க்கலாம் என்ற எண்ணம் சிந்துபாத்திடம் வந்தது. இப்படி இருக்க சிந்துபாத்தின் விதியும் அவனுக்கு உதவ முன்வந்தது. அதன் காரணமாக ஒரு நாள் கப்பல் ஒன்று அந்த ஊர் கடற்கரைக்கு வந்து சேர்ந்தது. அந்த கப்பலில் வர்த்தகர்கள் பலர் வந்து இறங்கினார்கள். தாங்கள் கொண்டு வந்த பொருட்களை அனைத்தையும் விற்றார்கள். அத்துடன் சிந்துபாத்திடம் கூட அவன் வைத்திருந்த உயர்தரமான கொக்கோ விதைகள் சிலவற்றை பெற்றுக்கொண்டு அதற்கு ஈடாக பண்டமாற்று மூலம் வேறு சில உரிய பொருட்களை அவர்கள் கொடுத்தார்கள். அத்துடன் அவர்களுடன் நல்ல முறையில் சிந்துபாத் பழகியதால் சிந்துபாத்தை பாக்தாத் நகரத்தில் கொண்டு சென்றுவிட அவர்கள் உதவுவதாக வாக்களித்தனர். அதனை கேட்ட சிந்துபாத் அகமகிழ்ந்தான். பிறகு பாக்தாத் நகரம் செல்ல விரும்பிய சிந்துபாத் அதனால் வரையில் தனக்கு அடைக்கலம் கொடுத்த பெரியவரிடம் நன்றி தெரிவித்து சொல்ல முடிவு செய்தான். உடனே முகமது ரஃபி அவர்களை சந்தித்தான். அவரது சிந்துபாத் கூறியதை கேட்டு சந்தோஷம் அடைந்தார். அத்துடன் நல்வார்த்தை சொல்லி சிந்துபாத்தை வழி அனுப்பினார். கப்பலில் சிந்துபாத்தின் அனைத்து பொருட்களும் ஏற்றப்பட்டன. கப்பலும் புறப்பட்டது. எண்ணற்ற தீவுகளையும் கடல்களையும் கடந்து கப்பல் சென்று கொண்டிருந்தது. கப்பல் நிறுத்தப்பட்ட ஊர்களில் எல்லாம் கொக்கோ விதைகளை விற்று நல்ல லாபம் பார்த்தான் சிந்துபாத். இன்னும் சொல்லப்போனால் அவன் பொருள்களை இழந்ததற்கு மேலாகவே ஏதோ ஒரு வழியில் இறைவன் வழிகாட்ட கொக்கோ விதைகளின் மூலம் கணிசமான வருமானத்தை பார்த்தான். அத்துடன் சிந்துபாத் இறங்கிய ஒரு தீவில் கிராம்பு, இலவங்கம், மிளகு போன்றவை ஏராளமாக இருந்தன. அவைகள் அனைத்தையும் நல்ல முறையில் கொள்முதல் செய்து விற்றான். அதன் மூலம் கணிசமான அளவு லாபத்தை அடைந்தான் சிந்துபாத். பிறகு அல் உசிராத் என்னும் தீவை அடைந்த சிந்துபாத் அங்கு முத்து கொளிக்கும் நபர்களிடம் கொக்கோ விதைகளை கொடுத்து தனக்காக நல்ல முத்துக்களை மூழ்கி எடுக்குமாறு வருமாறு கேட்டான். அவர்களும் உடனுக்குடன் நல்ல முத்துக்களை மூழ்கி சிந்துபாத்திற்காக கடலில் இருந்து எடுத்து வந்து கொடுத்தனர். அதனை வாங்கிக் கொண்ட சிந்துபாத் தனது பயணத்தை தொடர்ந்தான். அப்பயணம் ஆண்டவன் அருளால் இனிதாக முடிந்தது. பாக்தாத்தை அடைந்த சிந்துபாத் தான் சம்பாதித்த ஏராளமான செல்வத்தை எடுத்து வந்து நல்ல முறையில் தான தர்மங்கள் செய்தான். அத்துடன் இதற்கு காரணமான தனது அன்பு நண்பர் அக்கீம் அவர்களையும் அழைத்து அவரையும் நல்ல முறையில் கவனித்து தனது பயண அனுபவத்தை பகிர்ந்து கொண்டான். இப்படியாக சிந்துபாத்தின் ஒவ்வொரு கடல் பயணமும் ஒரு வகையில் அவனுக்கு கஷ்டத்தை அளித்தாலும் இறுதியில் அவனுக்கு நல்ல லாபத்தையும் சுகத்தையும் ஈட்டி கொடுத்தன. இப்படியாக சிந்துபாத் அந்த ஊரிலேயே வைத்து மிக பெரும் புள்ளியாக போற்றப்பட்ட அந்த பயண அனுபவங்கள் முழு முதல் காரணமாக இருந்தது.